கதிர்பெறு செந்நெல் வாட, கதிர்களையுடைய செந்நெற் பயிர்கள் நீரில்லாமல் வாடிக்கொண்டிருக்க, கார்க்குலம் கண்டு சென்று மேகக்கூட்டமானது அதை கண்டபோதிலும் அவ்விடத்தே மழை பொழியாமல் கொதித்திரை கடலில் பெய்யும் கொள்கை போல் ஆர்ப்பரிக்கின்ற அலைகளையுடைய சமுத்திரத்தில் போய் மழை பொழியும் தன்மையைப் போல குவலயத்தே உலகத்தில் மதிதனம் படைத்த பேர்கள் மதிக்கப்படுகின்ற செல்வத்தை பெற்றவர்களான தனவந்தர்கள் வாடினோர் முகத்தை பாரார். வறுமையால் துன்புறுவோரின் முகத்தை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். நிதிமிக படைத்தோருக்கு ஈவார். ஏராளமான பணம் படைத்தோருக்கே பொருளினை ஈவர். நிலையில்லாருக்கு ஈய மாட்டார். கதியற்றவர்களான வறியோருக்கு தானமளிக்க மாட்டார்கள். கதிர்பெரு செந்நெல் வாட கார்க்குலம் கண்டு சென்று கொதித்திரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தே மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். நிதிமிக படைத்தோருக்கு ஈவார். நிலையில்லாருக்கு ஈய மாட்டார்.